Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் இப்போ குழப்பமான மனநிலைமையில் இருக்கீங்க. உங்களால் சரியான ஒரு பதிலை தேட முடியலை, நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் மனசில் என்ன நினச்சிக்கிட்டே இருந்தாலும் சரி, சில விஷயங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படின்னா தக்க சமயத்தில் இந்த வீடியோ உங்களுடைய கண்ணில் படும். எப்போ இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுதோ அப்போ இது உங்களுக்கு ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜ். இது டைம்லெஸ் ரீடிங். இப்போ பைல் நம்பர் 1, பைல் நம்பர் 2 ரெண்டு இருக்குது. இந்த நம்பரில் எந்த நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக தோணுதோ அதில் ஒரு நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் சூஸ் பண்ண முடியல அப்படின்னா உங்கள் கண்களை மூடிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்பர் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் மனதில் ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு இருக்குது. அது எஸ்ஸாக இருக்குமா இல்லை நோவாக இருக்குமா அப்படின்னு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அந்த நபர் என்கிட்ட திரும்ப பேசுவாங்களா, என்கிட்ட வருவாங்களா, இல்லை எனக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா, இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் மைண்ட் செட்டாக இருக்கும். ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன், அது செய்யலாமா வேண்டாமான்னு கேட்டால் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் அதை பண்ணலாம். அதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஞ்சல் கொடுக்கக்கூடியது எஸ், நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து நீங்கள் யோசித்தா மட்டும் முடியாது, மற்றவங்க கிட்டேயும் கலந்து ஆலோசித்து அதுக்கான பதில் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். அதாவது நீங்கள் இப்போது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச வேலை வேணும், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்கணும். சேமாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதே மாதிரி இருக்கக்கூடிய பர்சன் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் கலந்து உரையாடலாம். ஒரு வேலை வேணும் அப்படின்னா அதுக்கு மற்றவங்களுடைய ஹெல்ப்பை வந்து நீங்கள் கேட்கணும், அதுக்கான முயற்சிகளை நீங்கள் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு கிடைக்கும். ரிலேஷன்ஷிப்புன்னு வரப்போ கூட நீங்கள் அந்த பர்சனை பற்றி, அதாவது இப்போ நீங்கள் அவங்கள பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், இல்லை மற்றவங்க சொல்கிறது வந்து வேறு விதமாக கூட இருக்கலாம். அப்போது உங்களுக்கு யார் நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் இதை பற்றி கலந்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்துக்கான, அதாவது ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச பர்சன் கிட்ட பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் கிட்ட தான் நீங்கள் இதுக்கான ஹெல்ப்பு நீங்கள் கேட்கணும். அதாவது இப்போ வந்து நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு ஏதாவது கேட்டிங்கன்னா அவங்க வேறு விதமாக உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்கன்னா அது வேறு விதமாக போகும். அதனால் உங்களுக்கு யார் ஒரு சொல்யூஷன் கொடுத்தா நல்லா இருக்கும், இவங்க கொடுக்குறது கரெக்டுன்னு தோணுதோ அந்த நபர்கிட்ட மட்டுமே நீங்கள் கலந்து ஆலோசித்து அவங்களுடைய ஹெல்ப்பை நீங்கள் வாங்குங்க. கண்டிப்பாக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹெல்ப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா புதிய நபர்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. அதாவது இப்போ உங்களுக்குடைய சுச்சுவேஷன் வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னா இதிலிருந்து அடுத்த கட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதாவது புதிய அனுபவங்களோட இருக்கும். இப்போ யாராச்சும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, அவங்கக்கிட்ட இருந்து நல்ல ஒரு ஹீலிங் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்கக்கூடிய பர்சன், அதாவது யாராச்சும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஃப்ளவர் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ரோஜா பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு வந்து ரோஜா பூவாக இருக்கும், இல்லை தாமரை பூவாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர் ரிலேட்டடாக யாராச்சும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்திக்கக்கூடிய அந்த பர்சன், ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், இந்த மாதிரி கூட இந்த நபர் வரலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஆனால் அந்த நபருடைய நோக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அவங்களுடைய ஆறாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கும். அப்போ அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே உங்களை ஹீல் பண்ணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இன்னொரு பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க தான் எனக்கு ஹீலர், அவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு ஏமாந்து போகக்கூடாது. நான் சொல்கிறது உங்களுக்கான ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன், அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய, கைட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். அந்த மாதிரி ஒரு நபரை நீங்கள் பார்க்குறப்போ உங்களுடைய லைஃப்பில் வந்து கொஞ்சம் பெட்டர், அதாவது நிறைய விஷயங்கள் வந்து பெட்டராக மாறுறது நீங்கள் பார்க்க முடியும். ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை முதல்ல நீங்கள் நம்பணும். உங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, நீங்கள் நம்பணும். அந்த விஷயத்தை நீங்கள் நம்புகிறப்போ ஒரு சின்ன துளி அளவுக்கு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கிறப்போ அந்த நம்பிக்கையை உங்களால் எவ்வளோ பெருசுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெருசுப்படுத்தணும். அந்த நம்பிக்கையை நீங்கள் ரொம்ப பெருசாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதுக்காக நீங்கள் கலங்கி நிற்கிறீங்களோ, என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக மாற்றும். அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்த உங்களுக்கு சாதகமாக மாற்றும். அதுக்கு நீங்கள் முழுமையாக நம்பணும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வருது, அதுக்கப்புறமா போயிடுது, திரும்ப வருது, போயிடுது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு நம்பிக்கை கிடைச்சிடுச்சு அப்படின்னா அந்த நம்பிக்கையை முழுமையாக நீங்கள் பிலீவ் பண்ணிவிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ அதை பெருசு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெருசு பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்க உங்களை நம்புகிறாங்க, இந்த வேலையை நீ நல்லா செய்கிற, இந்த வேலை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு யாராச்சும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஓகே கிடைக்கும் அப்படின்னு முழுமையாக நீங்கள் பிலீவ் பண்ணி அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணுங்கள். ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ட்ரஸ்ட் பண்ணி பண்ணுறீங்களா, அதை முழுமையாக ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் முழுமையாக நம்பினா மட்டும்தான் அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கும். முதல்ல ஒரு துளி மாதிரி தான் இருக்கும். அந்த நம்பிக்கையை நீங்கள் விடாமல் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் தான். ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு பிடிச்ச பர்சன் இல்லை ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ, அது எனக்கு வேணும்னு நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் மனம் தளர்றீங்களோ, அந்த இடத்துல நீங்கள் மனம் தளர்ந்து அதை அப்படியே விட்டுறீங்க. இப்போ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது ப்ராப்பராக பண்ணாமல் விட்டுறீங்க. ஸோ இதே மாதிரி சில விஷயங்களை கையில் எடுத்துகிட்டு நீங்கள் விட்டுருவீங்க. ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா கையில் எடுத்துருவீங்க, ஐயோ கஷ்டமாக இருக்குன்னு விட்டுருவீங்க, இது எனக்கு செட் ஆகாது அப்படின்னு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணாதீங்க. அதுக்கான ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் எடுங்க. அதாவது நீங்கள் போகக்கூடிய பாதை வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணவே பண்ணக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து விடாமுயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸாக அடைவீங்க. அதாவது உங்களுக்கு அந்த சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்குள்ளாடியே அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக மாறும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் முழுமையாக நம்பணும். உங்களுடைய நம்பிக்கையை வந்து நீங்கள் பெருசுப்படுத்தணும். பெருசுப்படுத்திட்டு மற்றவங்க கிட்ட நீங்கள் ஹெல்ப் கேட்கணும். இது எல்லாமே இருந்து உங்களுக்கு அமைஞ்சு வரப்போ அதை நீங்கள் ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ணி எடுப்பீங்க. அதாவது உங்களுடைய பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும் வித்தின் 2 வீக்ஸில். நீங்கள் ஒரு பயணம் போகணுன்னு நினச்சிட்ருப்பீங்க, வெளியே ஏதாவது ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு. அது தடங்கலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெளியே வந்து பயணம் பண்ணுவீங்க, புதிய புதிய இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, புதிய புதிய பீப்புளை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்களை ஏற்படுத்தும். எப்போவுமே நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுக்கான கார்டியன் ஏஞ்சல் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, உங்கள் கூடவே இருக்காங்க. இதுதான் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. இதுக்கப்புறமா வந்து நம்ம சேனலில் ஏஞ்சலுடைய ப்ரேயர்ஸ், அதாவது ஏஞ்சல் ப்ரேயர் பண்ணி உங்களுடைய விஷயங்களை ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்து ஏஞ்சல் ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணலாம். பைல் நம்பர் 2 சூஸ் பண்ண உங்களோட ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் மனசில் வந்து சில குழப்பங்கள் இருக்குது, அதுக்கான தீர்வு வேணும் அப்படின்னா முதல்ல அதனுடைய சைனை வந்து நீங்கள் எதிர்பார்க்கணும். அதாவது இந்த விஷயம் எப்படி போயிட்டுருக்கு நமக்கு, இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம், இது அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் நிதானமாக உட்காந்து நீங்கள் யோசிக்கணும். இந்த மாதிரி உட்காந்து யோசிக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஏஞ்சலுடைய சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய கார்டியன் ஏஞ்சலை நினச்சி நீங்கள் இந்த விஷயங்களை வந்து மனசார வேண்டுறப்போ, கோரிக்கையாக வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கான சைன் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். யார் மூலமாச்சும் அதுக்கான தகவல் உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது நீங்களே கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை வந்து அதுக்கான சைன் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது சால்வ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அடைஞ்சு கிடக்காம, அப்படின்னா நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நெகட்டிவாக ஆகுறப்போ டோட்டலாக நெகட்டிவ் ஆகி உடஞ்சி போயிடுறீங்க. அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கே பயப்படுறீங்க, அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுடைய கவனம் வந்து போக மாட்டேங்குது. அதாவது எதை நம்ம பண்ணலாம், எதை பண்ண வேண்டாம் அப்படின்னு எதை பற்றியும் யோசிக்காமல் கவலையை மட்டுமே நீங்கள் கையில் பிடிச்சி வச்சுட்டே இருக்கீங்க.
கவலைக்கூடயே நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஏஞ்சல் கிட்ட வந்து நீங்கள் சப்போர்ட் கேளுங்க. அதாவது உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை நீங்கள் ஏஞ்சல் கிட்ட சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு நடக்கணும்னு இருக்கோ அதை ஏஞ்சல் கிட்ட நீங்கள் கேளுங்க. இப்போ சில கேள்விக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அப்போ நீங்கள் ஏஞ்சல் கிட்ட கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இதை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ ஏஞ்சல் கண்டிப்பாக அது நடத்தி கொடுப்பாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதுக்கான சைன் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் முதல்ல கேட்கணும், ப்ரேயரில் நீங்கள் கேட்கணும். கேட்டால் மட்டும்தான் அதுக்கான சைன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்காமல் இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான ஆக்ஷனில் நீங்கள் இறங்கணும். ஆக்ஷனில் இறங்குனா மட்டும்தான் அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். நீங்கள் எந்த விதமான ஆக்ஷனும் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. அதாவது ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணணும். அதுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு எப்படி முன்னேறணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான ஆக்ஷனை நீங்கள் எடுங்க. ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப் கூட வந்து ஹாப்பியாக நீங்கள் லைஃப் லாங் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஆக்ஷனை எடுக்கணும். ஆக்ஷனை என்ன, உங்களை நீங்கள் வந்து டெவலப் பண்ணி எடுக்கணும். உங்களுடைய கரியரில் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் உங்களை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு. விடாமுயற்சி பண்ணுங்க நீங்கள். இதுதான் ஏஞ்சல் உங்களுக்கு சொல்ல வர்றது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே உங்களை நோக்கி வரும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை வந்து நீங்கள் ஈர்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷம் வந்து கிடைக்கும். என்ன விஷயம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்கள் லைஃப்பில் ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க. அதுவும் இந்த ஏஞ்சல் சப்போர்ட்டோடு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்போவே எனக்கு நடக்கணும், இப்போவே எனக்கு பதில் தெரியணும் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் அவசரப்படாதீங்க. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது ஒரு வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னா உடனே அங்கே ரிசல்ட் எதிர்பார்க்குறது, லவ் பண்ணுறீங்க, அந்த பர்சன் கிட்ட சண்டை போடுறீங்கன்னா இமீடியட்டாக அவங்க என்கிட்ட பேசணும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் பண்ணுறது, அவங்கள டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான சமயம் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக அந்த சமயம் வந்து வரப்போ உங்களுக்கு ஃபேவராக எல்லாமே மாறும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக இருக்கணும். உங்ககிட்ட வந்து சுத்தமாக பொறுமை இல்லாமல் இருக்குது. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து இப்போவே எனக்கு நடக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ருக்கு. அதை விட்டுட்டு அதை வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான சொல்யூஷன் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பதிலை வந்து ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆக்ஷன் எடுத்து உங்களுடைய வேலையில் உங்களுடைய கரியரை நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் எடுத்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போத்துலேருந்து அடுத்து வரக்கூடிய இயர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அமையும். அதாவது ஏஞ்சல் சப்போர்ட்டோட எல்லா விஷயங்களையும் வந்து நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க. இதுதான் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது உங்களுக்கு ஏஞ்சல் ப்ரேயர் வேணும், அடுத்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ஏஞ்சல் ரிலேட்டடான வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் நீங்கள் என்ன பைல் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், அடுத்து உங்களுக்கு டேரோ ரீடிங் எந்த மாதிரியான ரீடிங்ஸும் வேணும்னு நீங்கள் கமெண்ட் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அது ரிலேட்டட் வீடியோஸாக நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.